தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடைபெறவுள்ள கிராம நிர்வாக அலுவலர் இளநிலை உதவியாளர் தட்டச்சர் மற்றும் வனக்காப்பாளர் பதவிகளுக்கான ஒருங்கிணைந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகள் திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினைந்து அன்று காலை பத்து முப்பது மணியளவில் துவங்கப்பட உள்ளது மேலும் இப்பயிற்சி வகுப்பில் அதிக அளவிலான பயிற்சித் தேர்வுகளும் மாநில அளவிலான மாதிரி தேர்வுகளும் நடைபெற உள்ளது இந்த தேர்வுகளுக்கான குறைந்தபட்ச கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் இவ்வலுவலகத்தில் பள்ளிப்பாட புத்தகங்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் அடங்கிய இலவச நூலக வசதி இணைய வசதி போன்றவை தேர்வர்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது எனவே இப்பயிற்சி வகுப்பில் பங்கு பெற மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் விண்ணப்பித்து பயிற்சி வகுப்பில் பங்கு பெற்று பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவள்ளி தெரிவித்துள்ளார் திருப்பத்தூர் மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் நீட் தேர்வில் பங்கு பெற்று வெற்றி பெற ஏதுவாக இலவச நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகள் திருப்பத்தூர் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் துவக்கியது நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் வரும் மே மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது இயற்பியல் வேதியியல் தாவரவியல் மற்றும் விலங்கியல் ஆகிய நான்கு பாடங்களுக்கும் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது ஒவ்வொரு பாடத்திற்கும் நான்கு முதுகலை அரசு பள்ளி ஆசிரியர்கள் பங்கு பெற்று மாணவர்களுக்கு நீட் தேர்வு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பயிற்சி வழங்க உள்ளனர் மேலும் நீர் தேர்வு பாடத்திட்ட புத்தகங்கள் மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் நாட்களில் மாணவர்களுக்கு தேவையான சிற்றுண்டிகள் மதிய உணவு ஆகியவை வழங்கப்படும் மேலும் போதுமான அளவு குடிநீர் மற்றும் வெயில் காலம் என்பதால் மாணவ மாணவர்களுக்கு நீர்ச்சத்து குறையாமல் இருக்க ஓஆர்எஸ் குடிநீர் வழங்கப்பட உள்ளது திருப்பத்தூர் மாவட்டத்தில் மகளிர் திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மகளிர் குழுக்கள் சமுதாய அமைப்புகள் போன்றவற்றிற்கு மணிமேகலை விருது வழங்கப்பட உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திருப்பத்தூர் மாவட்டத்தில் மணிமேகலை விருதுகள் பெறுவதற்கான விண்ணப்ப படிவங்கள் விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள் மற்றும் மதிப்பீட்டு காரணிகள் குறித்த விவரங்களை ஒவ்வொரு வட்டாரத்திலும் செயல்பட்டு வரும் மகளிர் திட்ட வட்டார இயக்க மேலாண்மை அலகில் வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் பெற்றுக்கொள்ளலாம் மணிமேகலை விருதினை பெறுவதற்கு தகுதியான சமுதாய அமைப்புகள் தங்களின் சிறந்த செயல்பாடுகளுக்கான சான்றுகள் அறிக்கைகள் புகைப்படங்கள் மற்றும் பத்திரிகை செய்திகள் கொண்ட விண்ணப்பங்களை வரும் ஏப்ரல் முப்பது அன்று மாலை ஐந்து மணிக்குள் சம்பந்தப்பட்ட வட்டாரத்தில் மகளிர் திட்ட அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் திட்ட இயக்குநர் அலுவலகத்தில் சமர்ப்பித்து பயனடையுமாறு மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவள்ளி தெரிவித்துள்ளார் பெண் குழந்தைகளின் உரிமை கல்வி சுகாதாரம் பாதுகாப்பு இவற்றை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி அளித்து வீரம் மற்றும் தன்னம்பிக்கையொட்டி வருகிறது திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை திருப்பத்தூர் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் ஆகிய பகுதிகளில் உள்ள எண்பது அரசு பள்ளி மாணவிகளுக்கு கடந்த நாற்பத்தைந்து நாட்களாக தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி காவல்துறை மூலம் வழங்கப்பட்டது பயிற்சி முடிவடைந்த நிலையில் வாணியம்பாடி காந்திநகர் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் எண்பது மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சி முடித்த சான்றிதழ்கள் மற்றும் கராத்தே பெல்ட் ஆகியவைகளை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் வழங்கினார் அதனைத் தொடர்ந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தொழிலாளர்கள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை நலவாரியம் சார்பில் ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத் தலைவர் பொன்குமார் பங்கேற்று அரசு நலத்திட்ட செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார் நல வாரியத்தின் சார்பில் பங்கேற்ற தொழிலாளர்கள் சங்க பிரதிநிதிகள் தங்கள் பகுதிகளில் உள்ள குறைகளையும் மேலும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவரிடம் தெரிவித்தனர் இந்நிகழ்ச்சியில் எழுபத்தி ஏழு நபர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினர்